வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ரெண்டு மூணு டாபிக்கை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் இருக்கார்ல, ஈஷா யோகா மையத்தை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்களுக்கான அழகில் கூந்தலும் ஒன்று, ஆனா ஈஷாவில் பெண் சீடர்களுக்கு மொட்டை அடிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. ஈஷா யானைகள் போகக்கூடிய யானைகளுடைய வழித்தடத்தை ஆக்கிரமித்து ஈஷாவை கட்டியிருக்காங்க அப்படின்னு திராவிடியன் ஸ்டாக்ஸ் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதற்கான எவிடன்ஸை கொடுங்க அப்படின்னு ஈஷா யோகா மையம் தொடர்ந்து சொல்றாங்க. ஆனால் திராவிடியன் ஸ்டாக்கு இப்போ வரைக்கும் அந்த எவிடன்ஸை அவங்களால கொடுக்க முடியலை. ரெண்டாவது, சத்குருக்கு வழங்கப்பட்ட பத்ம விபூஷன் அந்த விருதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பூ உலகின் நண்பர்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிருச்சு அந்த கேஸை. மூணாவது, ஈஷா யோகா மையம்ல என்னுடைய ரெண்டு பெண்களை வந்து உள்ள வந்து பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்தை ஹெபியஸ் கார்பஸ் கேஸ் வந்து போட்டாரு. நீதிமன்றம் என்ன சொன்னிச்சுன்னா, மகளுக்காக கேஸ் போடுறீங்களா இல்லை ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்காக கேஸ் போடுறீங்களா அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணி அந்த கேஸை வந்து குவாஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் மேஜர்ஸ், விருப்பப்பட்டு கடவுளுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஈஷா யோகா மையம் போயிருக்காங்க. அதனால இதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது மாதிரி தொடர்ந்து ஈஷா யோகா மையமுக்கு எதிராக தினமும் நக்கீரன் கோபால் போன்றவர்கள்லாம் ஏதாவது ஒன்றை போட்டு அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்களா. இப்போ அந்த வரிசையில் முத்தரசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்களுக்கான அழகில் கூந்தலும் ஒன்று, ஆனால் ஈசாவில் பெண் சீடர்களுக்கு மொட்டை அடிக்கப்படுது அப்படின்னு பேசியிருக்காரு. ஈசா யோகா மையம் என்ன பதிலடி கொடுத்திருக்காங்க தெரியுமா? பெண்களுக்கான அழகுல கூந்தலும் ஒன்று அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருடைய பார்வை தப்பு. அழகு கூந்தல்ல இல்ல, பெண்களுக்கு வழங்கக்கூடிய சுதந்திரத்துல இருக்கு, பெண்களுக்கு வழங்கக்கூடிய ஃப்ரீடம்ல இருக்கு அழகு. பெண்கள் அவங்களுடைய விருப்பப்படி அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை தீர்மானிப்பதற்கான முழு உரிமை அவங்களுக்கு இருக்கு, அதுல தலையிட முடியாது அப்படின்னு ஈஷா யோகா மையம் பதிலடி கொடுத்திருக்காங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? எலான் மஸ்க் இருக்கார்ல, எலான் மஸ்க் அவர் வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப்புடைய ஆட்சிக்கு கீழே ஒரு புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட். அதனுடைய பொறுப்பாளராக ட்ரம்ப் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லியிலிருந்து அமெரிக்காவுக்கு ஃப்ளைட்டில் டிராவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இப்போது எலான் மஸ்க் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? டெல்லியிலிருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவுக்கு அரை மணி நேரத்தில் முப்பது நிமிடத்தில் எங்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் உடைய ஸ்டார்ஷிப் ராக்கெட் இருக்குல்ல, அதில் பயணம் செய்தால் அரை மணி நேரத்தில் டெல்லியிலிருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவுக்கு பயணம் செஞ்சிடலாம். எங்களுடைய அந்த ஸ்டார்ஷிப்பு அந்த திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது ட்ரம்ப்புடைய ஆட்சியில் டெஃபினட்டாக அதுக்கு அனுமதி கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் இருக்குல்ல, ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு போகக்கூடிய அந்த பயண நேரத்தை ஒரு மணி நேரத்துக்கு குறைவாக டிராவல் பண்ணுற ஒரு ஃபெசிலிட்டியை உருவாக்கணும். டெல்லியிலிருந்து சான் பிரான்சிஸ்கோக்கு முப்பது நிமிடத்தில் பயணம் செய்வதற்கான எல்லா அம்சமும் இருக்குது எங்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் ராக்கெட்டில் இருக்குது அப்படின்னு எலான் மஸ்க் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ எவ்வளோ வேகமாக போகும் அப்படிங்கிறத பாருங்கள், கற்பனை பண்ணி பாருங்கள். நார்மல் ஃப்ளைட்டில் பத்து மணி நேரத்துக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணணும், முப்பது நிமிடத்தில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னா அது எவ்வளோ வேகமாக போகும். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்னா kanguva படம். kanguva படம் வெளியான முத நாள்ல இருந்தே கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்கா. திடீர்னு இடையில பார்த்தீங்கன்னா தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இடையே உள்ள பிரச்சனையை வந்து மீம் கிரியேட்டர்ஸ் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா இந்த கலவரத்தில் நம்மளே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு kanguva டீமும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்த நேரத்தில் ஜோதிகா மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் குட்டையை குழப்பிட்டாங்க. அது எப்படி kanguva படத்தை வந்து இப்படி விமர்சனம் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ஷோ முடிகிறதுக்குள்ளேயே இப்படி நெகட்டிவிட்டியாவா பரப்புறது, படம் மூணு மணி நேரம், அதில் ஒரு அரை மணி நேரம் அப்படி முன்ன பின்ன இருந்துச்சு, சவுண்டெல்லாம் இரைச்சலாக தான் இருந்துச்சு, ஆனால் மீதி ரெண்டரை மணி நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா, சூர்யா அவர்களுடைய மனைவி ஜோதிகா அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய படங்கள்ல நம்ப முடியாத சண்டை காட்சிகள் இருக்கும், டபுள் மீனிங்ல வசனம் இருக்கும், பெண்களை வந்து ஹிம்சப்படுத்துகிற மாதிரி, பெண்களை வந்து பின்தொடர்வது மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கும். அந்த படத்துக்கெல்லாம் இந்த அளவுக்கு விமர்சனம் வரல, அதை தாண்டி இந்த படத்துக்கு எதுக்காக விமர்சனம் முன்வைக்கப்படுது, ஃபுல்லாக நெகட்டிவிட்டியை மட்டும்தான் வந்து பரப்புறாங்களே தவிர அதில் இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களை வந்து சொல்ல மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா அவர்கள் பேசியிருக்காங்க. இங்கே kanguva படத்தை அடித்த நிறைய பேரில் மிக முக்கியமான நபர் யாரு அப்படின்னா பாஜக வலதுசாரிகள். ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணமே யாரு தெரியுமா? ஒன்று சூர்யாவும் சரி கார்த்தியும் சரி திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது மறைமுகமாக திமுகவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எப்படி ஹெல்ப் பண்ணாங்க? பாஜகவையும் அதிமுகவையும் விமர்சனம் பண்ணி திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்தாங்க. பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் எதிர்க்கிறது, அதனால மறைமுகமாக திமுகவுக்கு திமுகவுடைய வாய்ஸுக்கு வந்து பவர் கூடுனுச்சு. அப்படி பண்ணதுனால பாஜக அடி அடின்னு அடிக்கிறாங்க இப்ப சூர்யாவுடைய படத்தை. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஜோதிகா தான். ஜோதிகா ஒரு விருது வழங்கக்கூடிய விழால அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோவில்ல உண்டியல்ல வந்து பணத்தை போடுறோம், கோவில் அப்படி வந்து பண்றோம், கோவிலுக்கு பண்றோம், அதே காசை ஸ்கூலுக்கு பண்ணுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க.
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்றீங்க, கோயில் உண்டியில அவ்வளோ காசு போடுறீங்க. ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸ்ல போடுங்க, ஸ்கூல்ஸ்க்கு கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க.
கோவில்ல உண்டியல், கோவில் உண்டியல்ல பணத்தை போடுறோம் அப்படிங்கிறத வந்து சொன்னது பல பேருக்கு கடுமையான கோபத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு. கோவில் உண்டியல்ல பணத்தை போடுறது எவ்வளவு நலத்திட்டங்களுக்கு போய் சேருது தெரியுமா? கோவில் உண்டியல்ல பணத்தை போடுறது கவர்மெண்ட்டுக்கு போகுது, கவர்மெண்ட் அந்த பணத்தை வச்சு ஸ்கூலுக்கு வந்து செலவு பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கு இருக்கு. அதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்யாமல் சும்மா மேடை இருக்குது, கையில் மைக் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று அடிச்சு விட்டீங்களே. அது எதுக்காக ஹிந்து மதத்தை மட்டும் குறிப்பிட்டு பேசுனீங்க, கோவிலை மட்டும் குறிப்பிட்டீங்களே? மற்ற மத ஸ்தலங்களை பற்றி நீங்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தா சரி நீங்கள் நியூட்ரலாக பேசுறீங்க அப்படின்னு நாங்கள் ஏற்றுக்குவோம். ஆனால் எதுக்காக பர்டிகுலராக கோவில் உண்டியல்ல பணத்தை போடுறதை பற்றி மட்டும் பேசுனீங்க அப்படின்னு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. ஸோ இப்போ kanguva படத்துக்கு வலதுசாரிகள் கொடுக்கக்கூடிய அடிக்கு மிக முக்கியமான காரணமே ஜோதிகா அவர்களுடைய அந்த ஸ்பீச் தான். ஸோ இதெல்லாம் பார்க்குறோம். இடையில கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அப்பாடா இந்த வருஷம் வந்த படங்களில் ரஞ்சித்துடைய தங்கலானா இருக்கட்டும், கமலஹாசனுடைய இந்தியன் டூவா இருக்கட்டும், அதில் சித்தார்த்தும் நடிச்சிருக்காரு. சூர்யாவுடைய kanguva திமுகவுக்கு மறைமுகமாக கடந்த காலத்தில் உதவி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ணியிருப்பாங்களே, அவங்களுடைய படமெல்லாம் இந்த வருஷம் செமத்தி அடி வாங்கியிருக்கு, மகிழ்ச்சி அப்படின்னு பாஜக சொல்ல. ஸோ இப்போ ஒரு பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.